ரோஷினி வேலைக்காக கர்நாடகாவிற்கு வந்து ஒரு வருடம் ஆகிவிட்டது. தன்னுடைய அலுவலகத்தில் ஒரு நாள் தன்னுடைய இருக்கையில் உட்கார்ந்து தன் மேஜையின் மேல் இருக்கும் ஃபைல்களை பார்த்து கொண்டிருக்கும்போது பியூன் பையன் அவள் அருகில் வந்து டைரக்டர் அழைத்ததாக சொன்னான். அப்பொழுது அவளுடன் இருந்த பெண்கள் யாவரும், ஏய் ரோஷினி என்னடி பண்ண, உன்னை கூப்பிடுற டைரக்டர், ஏதாவது தப்பு பண்ணியா என்று கேட்க, நான் ஒன்றும் தப்பு பண்ணலையே, ஏதாவது ஃபைல் எதனா அவசரமாக கேட்கிறாரோ என்னவோ, நான் இன்னும் இதை முடிச்சுட்டு அந்த ஃபைலை நான் போய் கொடுத்துட்டு வரேன் என்று எடுத்துக்கொண்டாள். கையில் கையில் எடுத்துக்கொண்டு ரோஷினி அவசர அவசரமாக டைரக்டர் ரூமுக்கு போனாள். அப்பொழுது அவள் எதிர்பார்த்த மாதிரி இல்லாத, ஹலோ ரோஷினி எப்படி இருக்கீங்க என்று எம்டி அவளை பார்த்து கேட்க, இந்த இடம் பிடித்திருக்கிறதா என்று கேட்டுவிட்டு அவர் அவரை பிடிக்காமல் போகுமா என்ன, சில்லென்று குளுமையான ஊர் என்று சிரித்து கொண்டு உட்காருங்க என்று தனக்கு எதிரே உள்ள சீட்டில் உட்கார சொன்னார். Thank you sir என்று பதிலுக்கு சொல்லிவிட்டு ரோஷினி உட்கார்ந்தாள். டைரக்டர் ரோஷினியை பார்த்து, நீங்கள் எங்கள் அலுவலகத்திற்கு வந்த பிறகு நீங்கள் ஆற்றிய பணிகள் திருப்திகரமாக இருந்தது. மேலும் மிகவும் அமைதியான அடக்கமான பெண் என்று எங்கள் போர்டு மீட்டிங்கில் பேசிக்கொண்டோம். இன்னும் நீங்கள் படித்தால் நன்றாக இருக்கும் என்று எம்டி சொல்ல, அதற்கு ரோஷினி, சார் நான் எட்டு மணி நேரம் பணியாற்றுகிறேன், எப்படி நான் படிக்க முடியும் என்றார். எம்டி குறுக்கிட்டு, அதற்குத்தான் உங்களை இங்கே வரவழைத்திருக்கிறோம். ரோஷினி மேலும் எம்டி என்ன சொல்லப் போகிறார் என்பதை அறிய ஆவலுடன் இருந்தாள். பிறகு மேனேஜிங் டைரக்டர், ரோஷினி அலுவலகத்திற்கு இதுவரை பத்திலிருந்து ஐந்து மணி வரை வந்தீர்கள். இனிமேல் நீங்கள் மாலை கல்லூரிக்கு போவதற்காக காலையில் ஏழு மணிக்கு வந்து மத்தியானம் ஒரு மணி வரை மாற்றி அமைத்துக்கொள்வோம் என்றார். இப்பொழுது உங்கள் ஐந்து ஐந்து பேருக்கும் இல்லை, உனக்கு மட்டும்தான். இவ்வாறு எம்டி கேட்டு ஐந்து பெண்களின் முகத்தையும் பார்த்தார். ரோஷினியின் முகத்தில் ஒரே மகிழ்ச்சி. ஆனால் அவள், சார் அவங்க ஐந்து பேரு கூட படிக்க வைங்க சார், அவங்களும் பிஜி படிக்கணும்னு ஆசையாக இருக்குது சார் என்று சொல்ல, அவர்களும் சரி, நான் மோலி ஓமனா பிஜி படிச்சிருக்காங்க, ஆனால் அவங்க ரெண்டு பேரையும் நாங்கள் அனுப்ப முடியாது, வேற யாருன்னா மூணு பேரையும் அனுப்புகிறோம் என்று சொன்னார். அதுக்கு ரோஷினி, சரிங்க சார், எனக்கு ஒரே சந்தோஷமாக இருக்குது சார். மேலும் அவள் டைரக்டரிடம், சார் நான் என் அம்மாவிடம் கேட்டு சொல்கிறேன் என்று சொன்னாள். ஓகே, ஆல் the best என்று எம்டி சந்தோஷமுடன் அனைவரையும் அனுப்பி வைத்தார். அன்று இரவு ரோஷினி தன்னுடைய ரூம் தோழியான ஓமனா மோலி இருவரிடமும் எம்டி கூறியவற்றை சொன்னாள். மோலியும் ஓமனாவும் ஒரே சமயத்தில் கங்க்ராச்சுலேஷன்ஸ் என்று ரோஷினியின் கையை பற்றி கொண்டு குலுக்கினர். மறுநாள் காலை ரோஷினி அவள் அம்மாவிற்கு தெரிவித்தாள். அம்மாவும் ஓகே சொல்லிவிட்டார்கள்.
மறுநாள் ரோஷினி தன்னுடைய அம்மாவிற்கு ஃபோன் செய்து, அம்மா நான் வந்து படிக்க போகிறேன் என்று சொல்ல, அம்மா உடனே, அப்படியே அம்மா, எப்படிம்மா உனக்கு டைமெல்லாம் போதுமா? இல்லைம்மா, கா மார்னிங் ஷிஃப்ட்டு போட்டாங்கம்மா, நான் மத்தியானம் தான் காலேஜ், ஈவினிங் காலேஜுக்கு போகிறேம்மா. அப்படியா, சரிம்மா, பார்த்து நல்லா படிச்சுட்டு மேற்கொண்டு நீ பெரிய ஆளாகணும்மா. சரிம்மா, அதுக்கு தான்மா நான் படிக்க போகிறேம்மா என்று சொல்லிட்டு ஃபோனை வைத்து விட்டாள். பிறகு அவள் உட்கார்ந்து கொண்டு இந்த கோகுலிடம் பழகின நாட்கள், அவளுக்கு அவனால் நடந்த அவதூறுகள், அவள் அப்பாவின் இழப்பு எல்லாவற்றையும் மறக்க ஒரே வழி மேற்கொண்டு படிக்கிறது தான் என்று எண்ணினாள். படித்தால் அவள் கவலைகள் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக மறைந்து போகும் என்று எண்ணினாள். அவள் வேலை செய்யும் அலுவலகத்தின் மூலமாக ரோஷினி, ஜமுனா, யாமினி, நிர்மலா, துர்கா இவர்கள் ஐந்து பேரும் கர்நாடகா யூனிவர்சிட்டியில் மாலை வகுப்பில் சேர்ந்தார்கள். கல்லூரிக்கு போன பிறகு சற்று ரிலாக்ஸாக காணப்பட்டாள் ரோஷினி.
ரோஷினிக்கு கல்லூரியில் யாராவது மாணவ மாணவிகள் ஒன்று சேர்ந்து பேசிக்கிட்டு போனால் அப்பொழுதெல்லாம் அவளுக்கு கோகுலின் ஞாபகம் வந்து போகும். இருந்தும் படிப்பில் மிகவும் கவனம் செலுத்தினாள். ஒரு சினிமா கூட தோழிகளுடன் போனதில்லை. தான் உண்டு தன் வேலை உண்டு என்று இருப்பாள். ஆனால் விதி விட்டதா? ரோஷினி இளமை, துடுக்கான கண்கள், நீண்ட கூந்தல், அவளுக்கேற்ற உடைகளை அழகாக உடுத்தும் விதம், இதை கண்டு அந் இந்த ஆண்கள் வர்க்கம் சும்மா விடு இருக்குமா? அன்று நல்ல மழை. கல்லூரி வளாகத்தில் குடையை பிடித்து கொண்டு அவசர அவசரமாக தன்னுடைய வகுப்பிற்கு போவதற்காக ரோஷினி நடந்து கொண்டிருந்தாள். அப்பொழுது வேதியியல் படிக்கும் மாணவன் ஒருவன் ரோஷினி பிடித்து கொண்டிருக்கும் குடைக்குள் தஞ்சம் புகுந்தான். ரோஷினி சற்றும் எதிர்பார்க்கவில்லை இப்படி ஒரு சம்பவம் நடக்கும் என்று. அந்த மாணவன், ப்ளீஸ் என்னை மழையில் விட் தள்ளிவிடாதீங்க, எனக்கு சளி பிடிக்கும் என்றான். ரோஷினிக்கோ ஒரே அருவருப்பு. எப்படியோ முகத்தை சுளித்து கொண்டு அவனுடனேயே நடந்தாள். அவன் வகுப்பறை வந்ததும் thanks bye என்று துள்ளி குதித்து ஓடினான். கூடவே அவன் பெயர் மதன் என்றும் சொன்னான். இப்படியாக தினந்தோறும் ரோஷினியை பார்த்து அந்த வேதியியல் படிக்கும் மாணவன் போவதும் வருவதுமாக பார்த்து கொண்டே போவான். அப்பொழுது ரோஷினி தனக்குள்ளே, யார் இந்த பையன் என்னிடம் சேட்டை செய்கிறான், நான் தானே கிடைத்தேன் இவன் விளையாட, ஸ்டூபிட் என்று தனக்குத்தானே பேசிக்கொண்டாள். அவனை பார்த்து திட்டினாள். அவனோ சிரித்து கொண்டே, நீங்கள் திட்டினா கூட அழகாக இருக்கீங்க என்று சொல்லிவிட்டு நகர்வான்.